அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. அற்புதமான ஒரு தலைப்பை பற்றி நம்ம சிந்திக்க அப்படின்ற ஒரு பயிற்சியை பற்றி தான் நம்ம சிந்திக்க இருக்கின்றோம். சினம் தவிர்த்தல். பெரியவங்க அழகா சொல்லுவாங்க, கோபப்படுறதுனால எல்லா உறவு முறைகளும் நம்ம இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்பதை பற்றி பெரிய கோபம் எழுவதால் நம்முடைய உறவு முறையாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரமாக இருந்தாலும் சரி, நிறைய இழப்பதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கடந்த காலத்துல அது நடந்திருக்கலாம், அல்லது தற்பொழுதும் நடந்து கொண்டு இருக்கலாம். சரி, இந்த சினம் கோபம் எதனால் வருகின்றது, அதை எப்படி கையாள்வது, கோபத்தினால் ஏற்படக்கூடிய அந்த பதட்ட நிலையினால் ஏற்படக்கூடிய உடல் மற்றும் மன பாதிப்புகள் எவை, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அழகா தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்வாரு, சினமினும் சேர்ந்தாரை கொல்லி இனமினும் ஏமா புனையச் சுடும் அப்படின்னு அற்புதமான ஒரு குறள்ல தகவலை கொடுத்திருப்பாரு. சினத்தினால என்ன ஏற்படுது அப்படின்ட்டு. சினம் ஏற்படும் பொழுது தங்கம் போன்ற பொன் போன்ற ஒரு உறவை கூட நம்ம இழப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தெய்வ புலவர் திருவள்ளுவர் உணர்ந்து அழகா சொல்லியிருக்காரு. கோவப்படுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய உடல் மற்றும் மன பாதிப்புகள், உறவு முறை சிக்கல்கள் என்னெல்லாம் ஏற்படும்ன்றதை பத்தி அற்புதமா சொல்லியிருக்காரு. சினமினும் சேர்ந்தாரை கொல்லி இனமினும் ஏமா புனையச் சுடும். கோபப்படுறதுனால எந்த ஒரு நன்மையும் நமக்கு ஏற்படாது. மாறா உடல் நலம் மனநலம் எல்லாமே பாதிப்படையும். அழகா ஒரு வார்த்தை, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மிகச்சிறப்பான ஒரு பழமொழி. பேசிய வார்த்தைகள் உனக்கு எஜமான், பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு குறளும் கூட அது சார்ந்து வரும். நாம் அனைவரும் படிச்சிருக்கிறது தான் தெரிஞ்சிருக்கும். தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதாவது அடிச்சிட்டா கூட மறந்துடுவாங்களாம். ஒரு நபரை ஏதோ நம்ம கோபத்துல அடிச்சிட்டா கூட மறந்துடுவாங்களாம். வார்த்தையால் கூறிய வார்த்தை அவர்களுடைய மனசில் பசுமரத்தாணி போன்று காயத்தை ஏற்படுத்தும் என்று அன்றே குறிப்பிடுகின்றார் தெய்வ புலவர். இதைதான் நம்முடைய குரு அவர்கள் அழகா சொல்றாங்க. இரண்டு ஒழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன்.
துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். யாருக்கெல்லாம் துன்பம் இருக்கோ என்னால முடிந்ததை, அதுக்காக ஒரு பேச்சுக்கு உதவி பண்றேன்ட்டு கடன் பட்டுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அந்த பாடலை வேற சொல்ல வேண்டிய வந்துடும், கடன் பட்டார் நெஞ்சம் பூன்று கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ல வேண்டி வந்துடும். ஸோ அப்போ நம்முடைய அறிவை கொண்டு, ஆறாவது அறிவின் சிறப்பை கொண்டு என்ன நிகழ்கின்றது என்பதை பொறுமையா நம்ம உள் வாங்கிக்கணும். உள்வாங்கி கொள்ளும் பொழுது என்ன நடக்குது அதுதான் அழகா சொல்லுவார் நம்முடைய குரு. விளைவறிந்த விழிப்பு நிலை, அதையும் தாண்டி ஒரு படி மேல சொல்லுவாரு அயரா விழிப்பு நிலை. ஒவ்வொரு முறை இந்த மனவளக்கலை மன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பு எதுனா முக்கியமா சினம் தவிர்த்தல். என்ன காரணம்? இது மனவளக்கலை மன்ற அன்பர்கள் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா கிடையாது. உலகம் முழுதும் இருக்கக்கூடிய அநேக மனிதர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஆனாலும் மனவளக்கலை மன்றத்தில் இருக்கிறவங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, நம்ம மார்க்கம், நம்முடைய மார்க்கம் போதனை மார்க்கம் அல்ல, சாதனை மார்க்கம். எதை நம்ம சொல்றோமோ அதை நம்ம செய்யணும். அழகா சொல்லுவாங்க இல்லைங்களா, கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல். இந்த மூன்றுல நம்முடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக உலகம் கவனித்து கொண்டிருக்கின்றது. அழகா சொல்லுவாங்க பெரியவங்க, ரெண்டு கண்கள்ல இந்த உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ரெண்டு கண்கள்ல இந்த உலகத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா கோடான கோடி கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது. அதாவது நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றது. அழகா அந்த பட படத்துல நடிக்கக்கூடிய ஹீரோ கூட ஒருத்தர் சொல்லுவார் இல்லைங்களா, அதாவது கோபம் படாம இருக்குன்னு அவருடைய ஸ்டைல்ல சொல்லுவாரு. உசு பேத்துறவங்கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தோம்னா வாழ்க்கை ஜம்முன்னு நடக்கும் அப்படின்னு அவருடைய பாலிசியில அவருடைய ஒரு வேலை சொல்லுவாரு. இருக்கட்டும், நம்மை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும்? இந்த கோபம் வராமல் சினம் வராமல் எப்படி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அல்லது சினம் ஏன் அடிப்படையில் எழுகின்றது அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை கையாள்வது மிக மிக எளிமை. முனிவரே ஆயினும் முனிவரே ஆயினும் முள் கொண்டு குத்தினால் சினம் எழத்தான் செய்யும்.
தங்க ஊசி வாங்கிட்டுன்ட்டு ஊசியில குத்துனா வலி இல்லாம இருக்குமா? அது போன்று முனிவரே ஆயினும் முள் கொண்டு குத்தினால் சினம் எழதான் செய்யும். இது ஆதியிலிருந்தே நம்முடைய மரபுலே ஜெனட்டிக் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்முடைய உடல் கூறிலே இருக்கு அந்த கோவப்படக்கூடிய தன்மை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், விலங்கிலிருந்து தோன்றியவன் தான் மனிதன். அப்ப விலங்கின பண்பு சொல்றாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு விலங்கின பண்பு எது? பிரித்துண்ணுதல், பிறர் வளம் பறித்தல். இப்போ ஒரு குரங்கு இருக்கு, ஒரு இடத்துல போயிட்டு நீங்க காட்டுல இருக்கு, அதுக்கு உணவு கிடைக்கலன்ட்டு நிறைய மனிதர்கள் இன்னைக்கு நிறைய சமூக வலைதளங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அநேக அன்பர்கள் அங்க காட்டுக்கெல்லாம் போயிட்டு விலங்குகளுக்கு உணவு கிடைக்காதுன்ட்டு ஜீவ காருண்யத்தின் அடிப்படையில் அவங்களெல்லாம் நம்ம பாராட்டணும், பாராட்டணும். ஒரு குருவிக்கு, ஒரு குருவியோட அதிகப்படியான உணவு அதுக்கு எவ்வளவு தேவைப்படுது? கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கிராம் இருக்குமா? ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு சின்ன குருவிக்கு ஒரு ரெண்டு கிராம் அரிசி அல்லது திணையை கொடுத்துனா போதும், அது பசியை தீர்த்தரலாம். அதுதான் அழகா வள்ளலார் சொல்வாரு, பசி பிணி. பசி என்பது ஒரு நோய். பசி வந்தால் சொல்லுவாங்க இல்லைங்களா, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பார்த்துட்டு இருக்கிற தலைப்பு சினம்தான். ஆனா இதெல்லாம் எழுபது தான் இப்ப நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன உணவு, ஒரு குருவி இருக்குன்னா ஒரு ரெண்டு கிராம் அரிசியை கொடுத்து அதோடைய பசி பிணியை நம்ம போக்கிட முடியும். அந்த விதத்துல ஒரு நபர் நம்ம வலைதளத்துல நிறைய பார்க்கிறோம் பாருங்க, அந்த குரங்குகளுக்கு என்னன்னா அப்படியே கொண்டு போய் பழத்தை கொடுக்கறதுக்காக போவாங்க, பல பேர் உணவை கொடுக்கறதுக்காக போறாங்க. பழத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வரிசையில வந்தா குரங்குங்க வாங்கிட்டு போகுது, அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது. அல்லது என்னடா ஒரு க குரங்கு கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாழைப்பழத்தை அப்படியே பிடுங்கிட்டு போறதை கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. சோ விஞ்ஞானம் என்ன சொல்கின்றது? மனித குரங்கிலிருந்து தான், அதாவது குரங்கிலிருந்து தோன்றியவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லுது விஞ்ஞானத்துல அறிவியல்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பரிணாம வளர்ச்சியின் காரணமாக. ஆனா இன்னைக்கு அநேக அன்பர்கள் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா விலங்கின பண்போடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சொல்லுவேன் இல்லைங்களா, நம்ம கூட கடந்த காலத்துல இந்த மாதிரி பேசி இருப்போம். சொல்லுவாங்க பாருங்க, மனவளக்கலைக்கு முன்பாக மனவளக்கலைக்கு பின்பாக நம்முடைய நிலை அப்படின்னு நம்மளே ஆராய்ச்சி செய்து கொண்டு பார்க்கலாம். அல்லது இப்ப நம்ம எந்த நிலையில இருக்கோம் அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு கண்களை வைத்து இந்த உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்ல மனசுல பதிய வச்சுக்கணும். ரெண்டு கண்களை வைத்து உலகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய கோடி ஒழுங்கமைத்து கொள்ள முடியும். ஒழுங்கமைத்து கொள்ள இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு, நெட்வொர்க்ல இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு, கட்டாய் கட்டாய் வருது. ஓகே, வாழ்க வளமுடன்.
அப்போ நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், சினம், கோபம் எதனால் ஏற்படுகின்றது? இது நம்ம வாழ்க்கையில எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய கோபம். எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம்தான் நமக்கு கோபமாக சினமாக வெளிவருகின்றது. யார்கிட்டயாவது ஒரு நபர்கிட்ட ஒரு பொருளையோ அல்லது வேறு எதையோ அல்லது எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அப்ப நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காத பொழுது, எதிர்பார்த்த ஒன்று நமக்கு கிடைக்காத போது, அதை தான் ஏமாற்றம் சொல்லுவோம். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வெளிப்பாடு தான் சினமாக எழுகின்றது. அப்போ எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் இடைப்பட்ட ஒரு செயல்பாடு இருக்கு பாருங்க. ஒண்ணு எதிர்பார்க்குறீங்க, அந்த நபர்கிட்ட இருந்து அது உங்களுக்கு கிடைக்கல. அப்ப ஏற்படக்கூடிய ஒரு பொருந்தாத உணர்வு தான் சினம், துன்பம். சரி, அப்படி என்ன எதிர்பார்க்கிறோம் அல்லது அந்த சினத்தை நாம் எப்படி கையாள்வது அப்படின்னு பார்க்க போது, பொதுவாக பொதுவாக யார்கிட்ட நம்ம அதிகமா கோவப்படுறோம் அப்படின்னு பாருங்க. யாருக்கிட்ட நம்ம அதிகமா கோவப்படுறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யாருக்காக நாம் உழைத்து கொண்டிருக்கின்றோமோ, யாருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றோமோ, அல்லது யார் நமக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மேலதான் அதிகப்படியான கோபம் எழுவதை நாம் பார்க்க முடியும். ஒரு சின்ன உதாரணம் ஒரு சின்ன உதாரணம் மெஜாரிட்டியை பற்றி தான் நம்ம பாடம் எடுக்கும்போது விளக்கம் சொல்லும் போது எது அதிகப்படியான செயல்பாட்டில் இருக்கோ அதை சொல்லும் போது ஈஸியாக புரிய வரும்ன்றதுனால தான் இதை சொல்கிறோம். அதனால எல்லாரும் தவறாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உதாரணம், ஒரு வீடு, ஒரு ஃபேமிலி எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி, ரெண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி அல்லது ஒரு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி, home maker, home house wife இல்லைங்க, ஹோம் மேக்கர். அந்த அம்மையார் உங்களுடைய மனைவின்னு கூட எடுத்துக்கோங்களேன். உதாரணத்திற்கு யாரையும் குறிப்பிட்டு சொல்வதாக இதை புரிந்து கொள்ளக்கூடாது, ஒரு உதாரணத்துக்கு மட்டும்தான். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை காலையில பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக அவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும், கணவர் அவர் அலுவலகத்திற்கு செல்வதற்காக அவருடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் பூர்த்தி செய்வதற்காகவும் காலையில எழுந்ததிலிருந்து அவங்கள அனுப்புற வரையும் பார்த்தீங்கன்னா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சமையல் செய்வது முதற்கொண்டு குழந்தைகளை குளிப்பாட்டுவது வரையில் அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, கேரி பண்ணி கொடுக்கறது லஞ்ச், லஞ்ச் எடுத்து வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு புத்தகத்தை எடுத்து பேகை மாட்டி விடுறது வரையில் அநேக வேலைகளை யார் செய்யறாங்கன்னா குடும்ப தலைவி தான் செய்யறாங்க. நீங்க பார்க்கலாம், யார்கிட்டயாவது உங்களுடைய அறக்கட்டளைகளிலோ தவ மையங்களிலோ அல்லது கவுன்சிலிங் வராங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கும்போது எதிர் அவருடைய எதிர் பார்ட்னர் சொல்லுவாங்க இல்லைங்களா, பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அவங்க மேலதான் குறை சொல்றதை நம்ம பார்க்க முடியும். கணவன் மனைவி இடத்தும் மனைவி கணவர் இடத்தும் தான் குறைகளை கண்டுபிடிப்பார்கள். கோபங்கள் அதிகமாக வரும். ஒரு விஷயத்தை நீங்க நல்லா உள்வாங்கிக்கணும், எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையா புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயத்தை நீங்க நல்லா உள்வாங்கி கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு யார் உண்மையில் ஆத்மார்த்தமாக சேவை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் தான் நீங்க கோவப்பட்டுட்டு இருக்கீங்க என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டோமேயானால் அந்த கோபத்தை நம்முடைய மனசார சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொண்டு அதை தவிர்ப்பது என்பது மிக மிக எளிமை. ஒப்பிட்டு பார்த்துக்குங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் குழந்தைகள் கிட்ட தான் அதிகமாக கோவப்படுறீங்க. இதே கோவத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மேனேஜர்கிட்ட நீங்க காமிக்க முடியுமா? முடியுமா? ஒருவேளை ஒருவேளை அப்படி கோவத்தை காமிச்சிங்கன்னா என்ன நடக்கும்? நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. தனியார்ல ஒர்க் பண்ற நபராக நீங்க இருந்தீங்கன்னா சொல்லுவாங்களே, சீட்டு கிழிஞ்சிடும். அல்லது அரசு அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய ஆ ஆட்களா இருந்தா மெமோ கொடுத்துருவாங்க, வாங்க அதற்குண்டான விளக்கத்தை அளிக்கும்னு மெமோ கொடுத்துருவாங்க. அநேக அன்பர்கள் இது போன்ற பல துன்பத்தை நீங்கள் சந்தித்து இருப்பீர்கள். சரிங்க, வாழ்க்கைனா தினந்தோறும் வாழ்ந்துதானே தீரணும். வீட்டுக்கு வீடு வாசல் படி அப்படின்றது வீட்டுல ஒவ்வொரு நாளும் சினம் எழதானே செய்யும். இதை எப்படி நாங்க தவிர்த்துக்கிறது அப்படின்னு கேட்கும்போது தான் நம்முடைய குரு அவர்கள் சொல்றாரு, அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள், அருளே அருளே உருவான நம்முடைய குரு அவர்கள் அழகா சொல்றாரு. சொல்லுவாங்க, பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. அது ஒத்து நம்முடைய குரு அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கருத்து, யார் விட்டு கொடுக்கின்றார்களோ அவர்களே அறிவில் உயர்ந்தவர்கள். யார் விட்டு கொடுக்கின்றார்களோ அவர்களே அறிவில் உயர்ந்தவர்கள் என்று அற்புதமா நம்முடைய குரு நமக்கு அறிவுரையை அளிக்கின்றார்கள். சரி, இப்போ கோபம் சினம் எதனால ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல நீங்க ஒரு கருத்து புரிதலுக்கு இப்படி நீங்க பழகிக்கலாம். சினம் ஏற்படும் நபர்கள் பொதுவா பார்த்தீங்கன்னா சினம் ஒரு நாய்கிட்டயோ ஒரு பூனைகிட்டயோ அல்லது அதாவது ஒரு விலங்கு கிட்ட போயிட்டு நம்ம சினத்தை காமிக்க மாட்டோம்.
ஆனா அப்படி காமிக்கக்கூடிய நபர்களும் கூட அநேக அன்பர்கள் இருக்காங்க. வாழ்க்கை துணைக்கிட்டயோ குழந்தைங்க கிட்டயோ கோபம் ஏற்படும். ஆனா அந்த கோபத்தை வீட்டில் இருக்கக்கூடிய விலங்கு கிட்ட, வளர்ப்பு பிராணிகள் கிட்ட, செல்ல பிராணிகள் கிட்ட கொடுக்கறத கூட பல நேரங்களில் நாம் பார்க்க முடிகின்றது. யோசனை பண்ணி பாருங்க. ஐந்தறிவு ஜீவனாகிய விலங்கு கிட்ட நம்ம காமிக்கணும்னா எந்த அளவுக்கு இந்த ஆறாவது அறிவின் வளர்ச்சி இருக்கின்றது நம்ம சிந்திக்கணும். சரி, இந்த சினத்தை எப்படி நம்ம குறைச்சிக்கலாம், தடுத்துக்கலாம், எழுச்சி பெறாமல் இருக்க செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய ஆர்ஜின் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனுடைய தொடக்கம், அமைப்பு எப்படின்றத நம்ம முதல்ல புரியணும். சினம் ஏற்படும் நபர், இப்போ நமக்கு கோபம் வருதுன்னா யாராவது ஒரு நபர்கிட்ட தான் நம்ம கோபப்படுவோம், சரிதானுங்களே? அந்த நபர் யார்? சினம் ஏற்படும் நபர்கள் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ அல்லது வாழ்க்கை துணையா, அல்லது அலுவலகத்தில் இருக்கும்போது நம்முடைய மேலாளர்களா, அல்லது இந்த மாதிரி நீங்க பகுத்து பார்த்துக்கலாம். யார் மேலெல்லாம் உங்களுக்கு சினம் ஏற்படுகின்றது அப்படின்னு நீங்க பார்த்துக்கணும். அதுக்கடுத்து அதிலிருந்து நம்ம பார்க்கணும் எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு. இப்போ ஒரு தகப்பனாரா இருக்கீங்க, உங்க குழந்தை மேல குழந்தைகிட்ட உங்களுக்கு கோபம் ஏற்படுது, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு கோபம் ஏற்படுது. இதை முதல்ல யார்கிட்ட நம்ம கோபப்படுகின்றோம் என்பதை முதல்ல நம்ம ஆய்ந்து ஆராய்ந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சினம் முதல்ல பார்த்துட்டோம், சினம் ஏற்படும் நபர் பார்த்துட்டோம், அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். சினம் எழ காரணம், சினம் எழ காரணம் அநேகமா பார்க்கலாம். ஒரு பேச்சுக்கு வாழ்க்கை துணைகிட்ட உங்களுக்கு கோபம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன காரணமா இருக்கலாம்? காலை நேரத்துல காலை நேரத்துல நம்முடைய மன்றத்துக்கு, அறக்கட்டளைக்கு, சில தவ மையங்களுக்கு வரக்கூடிய அன்பர்களும் கூட இதை சொல்றதை உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறேன். ஒரு கொடுக்க மாட்டேன்றாங்க, அந்த சரியான நேரத்துக்கு எனக்கு பேக் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, அதாவது லஞ்ச் மதிய உணவு பேக் பண்ணி எடுத்து வைக்க மாட்டேன்றாங்க, கொண்டு போறதுக்கு என்னுடைய பைக்ல கொண்டு போய் வைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அநேக அன்பர்கள், லைஃப் பார்ட்னரை உங்க வாழ்க்கையிலும் கூட நீங்க பார்க்க முடியும். ஒரு உதாரணம், நம்ம கிட்ட வந்து சொல்லக்கூடிய அன்பர்கள்ல ஒரு சிலர் அந்த அவருடைய வாழ்க்கை துணையை சொல்லுவாங்க, ஐயா இவருக்கு எப்பவுமே இவருடைய பொருளை கூட இவர் எடுத்துக்க மாட்டேன்றாரு, ஒரு பேனா எடுத்துட்டு போறதா இருந்தா கூட நான் எடுத்து அந்த பேக்கெட்ல வச்சாதான் அவர் எடுத்துட்டு போறாரு, இல்லைன்னா அவருக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது, மழை வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு நல்லா தெரியுது. ஒரு ரெயின் கோட்டோ, மழைக்காக அணியக்கூடிய அந்த ஆடையையோ அல்லது கொடையை கூட எடுத்துட்டு போக மாட்டேன்றாரு. அவருக்கு தேவையானது ஏ டு இசட் அவங்க சொல்றதை அப்படியே உங்ககிட்ட ப கருத்து உங்களுக்கு பதிய வைக்கிறேன். ஏ டு இசட் இவர் ஆஃபீஸுக்கு போகும்போது எல்லாத்தையும் குழந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடிய பையனுக்கு எப்படி பேக் எடுத்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி அவர் வண்டியில உட்கார வச்சு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அனுபவங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். உங்களுடைய இல்லங்கள்ல சொல்றாங்க, இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ நமக்கும் அவருக்கும் சினம் எழும் காரணத்தில், சினம் எழும் காரணத்தில் எனது பொறுப்பு அப்படின்னு பார்க்கிறோம். ஏற்படும் காரணத்துல எனது பொறுப்பு என்னன்னு பார்க்கிறோம். அந்த துன்பத்தை, அந்த செயலை என்னால் சரிபடுத்தி கொள்ள முடிஞ்சதுன்னா நம்ம சரிபடுத்திக்கணும் தவிர அவர் மேல நம்ம கோபத்தை காட்டக்கூடாது. உதாரணத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க, ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது குழந்தைங்களையும் ரெடி பண்ணி அனுப்புறாங்க, உங்களுக்கும் ரெடி பண்ணி அனுப்புறாங்களே, உங்களுடைய தேவையை மொத்தமா பேக் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நபர் சொல்லக்கூடியது, ஐயா ஆஃபீஸ் போறன்றது நல்லா தெரியுது, பேகை எடுத்து என்னுடைய பைக்ல கூட வைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நம்மில் பல பேர் பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த பேக் பண்ணி தான் எடுத்து வச்சுட்டாங்களே, உங்களுக்கு உணவு தயார் செய்து கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டாங்க, நீங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கூட நீங்க பைய கொண்டு போகலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு செயல்களிலும் விளைவறிந்த விழிப்பு நிலையில சிந்தித்து செயல்படும் பொழுது அங்க ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நாம் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்த உதாரணம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கோபம் எதனால ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கும் பொழுது சினம் ஏற்படும் நபர்கள், எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு, சினம் எழ காரணம், சினம் எழ காரணம், அதில் எனது பொறுப்பு, எனது பொறுப்பு. பிறகு பார்த்தீங்கன்னா முன் அனுபவம், ஏற்கனவே அனுபவம் இருக்கா, விளைவு நன்மையா தீமையா. ஒரு பேச்சுக்கு எடுத்துங்க, இப்போ உங்க குழந்தை ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தை, உங்க குழந்தை தினந்தோறும் கிளம்புறது லேட்டாக தான் கிளம்புதுன்னா அப்போ முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரம் உங்க குழந்தைய முன்னாடி நீங்க எழுப்பி அந்த குழந்தையை தயார் செய்து நீங்க அனுப்புனீங்கன்னா, தயார் செய்து அனுப்பிச்சிட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து கிளம்புறதுல சிரமம் இருக்காது, உங்களுக்கும் பதட்டம் இருக்காது. அப்ப எந்த செய்வ செயலை செய்வதாக நாம் இருந்தாலும் நாளைக்கு காலையில எதை செய்யறோமோ நாளைக்கு காலையில எந்த செயலை செய்ய வேண்டும் என்று நாம் முடிவு செய்து வைக்கின்றோமோ, இன்றைய தினமே இரவே அதற்குண்டான சில ப்ரிப்பரேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, சில செயல்பாடுகளை சரிபடுத்தி வைத்து விட்டோமேயானால் நாளைய தினம் செயல்கள் மிக மிக எளிமையாக இருக்கும். இறுதியாக நாம் சொல்லக்கூடிய கருத்துகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, சினம் தவிர்க்க வேண்டுமானால் சினம் தவிர்க்க வேண்டுமானால் சினம் எழாமல் நம்மை விளைவறிந்த விழிப்பு நிலையில் பார்த்து கொள்ள வேண்டுமானால், இந்த குறள் அழகா ஞாபகத்தை வச்சுங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமா புனையச் சுடும். கோவப்படுறதுனால நமக்கும் அவருக்கும் அனுபவங்கள் இருக்கின்றதா என்பதை எல்லாம் ஆய்வு செய்து ஆய்வு செய்து சினம் எழாமல் நாம் வாழ முடியும் என்பது மிக மிக எளிமை. விளைவறிந்த விழிப்பு நிலை, அயரா விழிப்பு நிலை, இந்த நிலையில் இருந்து கொண்டு வாழ்க்கையை நாம் நடத்தினால் சினம் எழாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் எல்லோரிடத்திலும் ஒரு நட்பாக இருக்க முடியும். சரிங்க, சினம் எழுதுனால என்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதல் யார் கோவப்படுறாங்களோ யார் கோவப்படுறாங்களோ அவங்களுடைய உடலில் தான் பார்த்தீங்கன்னா முதல்ல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இன்னைக்கு மருத்துவத்திலேயும் சொல்றாங்க இல்லைங்களா, அதிகப்படியாக கோபப்படக்கூடியவங்களுக்கு அல்சர், வயிற்று புண் ஏற்படுகின்றது. மீண்டும் அதிகப்படியாக கோபப்பட கோபப்பட சர்க்கரை நோய் ஏற்படுகின்றது. அதிகப்படியான கோபம் ஏற்பட்டு ஏற்பட்டு மூளையில் இரத்த குழாய் வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டு இந்த பக்கவாதம் சொல்றாங்க இல்லைங்களா, அது போன்ற ஒரு துன்பங்கள் கூட ஏற்படுறத பார்க்க முடியுது. பெராலிசிஸ் ஏற்படணும். அதுக்கடுத்து உதறுவாதம், கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும் ஆடிக்கிட்டே இருக்கும், அதை பார்க்க முடியுது. இது எல்லாம் விஞ்ஞானத்துல சொன்னாலும் கூட நம்முடைய குரு அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து, யாரெல்லாம் கோவப்படுகின்றார்களோ அந்த நேரத்தில் அதிகப்படியான ஜீவகாந்த இழப்பு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் மன அலைச்சுழல் என்று சொல்லக்கூடிய பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என்று நான்கு மன அலைச்சுழல் சொல்றேன் இல்லைங்களா. ஒரு முறை கோவப்பட்டால் நல்லா உள்வாங்கிக்குங்க. மனவளக்கலை மன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து, ஒரு நாளையில் ஒரு முறை நீங்கள் கோபப்பட்டால், சினம் எழுந்தால், அடுத்து உங்களுக்கு தவம் சித்தி அடைய ஏழு நாட்கள் பிடிக்கும்.
ஒரு முறை கோவப்பட்டுட்டோம்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் ஒரு முறை சினம் எழுந்தால் கோபப்பட்டு பேசிட்டோம்னா ஏழு நாட்களுக்கு நம்முடைய மன அலைச்சூழல் தியானத்திற்காக பக்குவமான நிலையை எய்தாது என்பதை அறிவியல் பூர்வமாக நிகழ்த்தி இன்னைக்கு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்முடைய நோக்கமே நம்முடைய நோக்கமே உடற்பயிற்சி, தவங்கள், தத்துவ விளக்கங்கள், காயகல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி தானுங்களே. அப்போ ஒவ்வொரு முறை நீங்க கோவப்பட்டீங்கன்னா இது எதுவும் நமக்கு சித்திக்காது. அது மட்டுமல்லாமல் கோவப்படக்கூடாது என்று சினம் தவிர்த்தல் பயிற்சி எடுக்கக்கூடிய நாம் சினப்பட்டோம்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பார்ப்பாங்க, ஊருக்கு தான் உபதேசம் என்று நினைத்து விடுவார்கள் அல்லவா? அதனால எப்பவுமே விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு சினம் ஏற்படும் நபர், அவருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு, சினம் எழ காரணம், சினம் எழும் காரணத்தில் எனது பொறுப்பு, முன் அனுபவம் இருக்கின்றதா, அப்படி இருந்தால் அடுத்து முடிவாக நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதை விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு ஆய்வு செய்தோமேயானால் அனைவரும் அன்பும் கருணையின் அவதாரமாக நாம் வாழ முடியும் என்பது திண்ணம். மேற்கொண்டு இது சார்ந்து உங்களுடைய கருத்துகளோ அல்லது மேற்கொண்டு தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றாலோ நம்முடைய கைபேசியில நீங்க அழைத்து பலன் பெறலாம். கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அல்லது இந்த சினம் தவிர்த்தல் பயிற்சியை அதோடு இணைந்து உடல் ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சி, தவ பயிற்சி முறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்க யாராவது விரும்புனீங்கன்னா தகவலை பதியப்படுத்துங்க, ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே இந்த அற்புதமான மனவள கலை மன்ற யோகா பயிற்சிகளை தெரிந்து கொண்டு உடல், உயிர், மனம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்குண்டான அனைத்து பயிற்சிகளும் மிக மிக எளிமையாக அளிக்கப்படும். இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக கூட உங்களுக்கு வகுப்புகள், பாடங்கள் எடுக்கப்படும். தேவையுள்ளவர்கள் அழைக்கவும். மீண்டும் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.